அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பால் வியாபாரி ஒருவன் இருந்தான். அவனிடத்திலே அதிகமான வாடிக்கையாளர்கள் இருந்தார்கள். ஏனென்றால் அவனுடைய உண்மைத்தன்மை, பாலில் தண்ணி கலக்காமல் அப்படியே விற்று கொண்டிருந்ததால் அவனிடத்தில் அதிகமான நபர்கள் பால் வாங்கி கொண்டிருந்தார்கள். அவனுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது, இன்னும் அதிகமான வாடிக்கையாளர்களை நாம் உருவாக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. அதனால் என்ன செய்தான், பாலில் தண்ணீரை கலக்க ஆரம்பித்தான். ஆனால் மக்களுக்கு தெரியவில்லை. காரணம் அவனுடைய உண்மைத்தன்மை. நாள் போக போக அதிகமாக தண்ணீரிலே பாலை கலக்க ஆரம்பித்தான். பணம் காசு அதிகமாக வர ஆரம்பித்தது. ஒரு நாள் பணம் காசை எடுத்துக்கொண்டு பாதையிலே சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு மரத்துக்கு அடியிலே தன்னுடைய பணப்பையை மாட்டி வைத்துவிட்டு தூங்கி கொண்டிருந்தான். அந்த நேரத்திலே ஒரு குரங்கு ஒன்று வந்தது. அந்த பணப்பையை எடுத்துக்கொண்டு மரத்துக்கு மேல் ஓடியது. இவனுக்கு ஒரே கஷ்டமாகிவிட்டது. குரங்கு இப்படி எடுத்துகிட்டு போயிருச்சே அப்படிங்கிறக்காண்டி குரங்குகிட்ட கேட்டு கேட்டு பார்த்தா கொடுக்கல. அந்த குரங்கு என்ன செய்தது, ஒரு ஆறு ஓடி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஆற்றுக்கு அந்த கரையில் போய் நின்று விட்டு பணத்து பையிலிருந்து பணங்களை எடுத்து எடுத்து தண்ணியிலே போட்டது. மீதி இருந்த பணத்தை, அந்த பையில் இருந்த மீதி இருந்த பணத்தை அப்படியே அவனிடத்திலே தூக்கி வீசிவிட்டது. அந்த பணப்பையை பார்த்து அந்த பால் வியாபாரி சொன்னானாம், பாலுடைய பணம் என்னிடத்திலே வந்துவிட்டது, நான் பாலில் கலந்த தண்ணீருடைய பணம் அந்த தண்ணீரிலே போய்விட்டது என்று சொன்னானாம். இந்த சிறிய ஒரு கதை உதாரணத்திலிருந்து நாம் புரிய வேண்டியது என்னவென்றால், பிறரை ஏமாற்றி பிறருடைய பொருளை அபகரிப்பது, அது எதுவாக இருந்தாலும், பொருளாக, இடமாக, வேறு எதுவாக இருந்தாலும் பிறரை ஏமாற்றுவது, பிறரை மோசடி செய்வது, பிறரை எந்த விதத்திலேயாவது நஷ்டப்படுத்தி நாம் வாழ்ந்து விடலாம் என்று எண் எண்ணுகிற பொழுது அந்த எண்ணம் உண்மையாக நிலைத்திருக்காது. காரணம், நம்மிடத்திலே உள்ளது பிறருடைய பணம், பிறருடைய இடம், பிறருடைய ஏதாவது ஒரு பொருளாக இருக்கும். ஆகையினால் உண்மையாக உழைக்குகிற பொழுது அந்த பணம் நம்மிடத்திலே இருக்கும். நம்மிடம் மட்டுமல்ல, நமக்கு பின்னால் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். இல்லை என்றால் நம் கண் முன்னாலே அந்த நஷ்டமாக அந்த மோசடி செய்த பணம் கரைந்து போய்விடும். எனவே வாழுகிற காலத்தில் பிறரை வாழ வைத்து சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சி அடைய வைத்து வாழ வேண்டும்.